தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் காண போகிறது மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கிற கீர்த்தி திரு அகவல்ல இரண்டாம் பகுதியை பார்க்க போகிறோம். ஏற்கனவே நாம் 1 முதல் 70 வரிகள் வரைக்கும் பார்த்துட்டோம். இந்த பகுதியில் 71வது அடியிலிருந்து 146 அடி வரைக்கும் நாம் பார்க்கலாம். இந்த பகுதியில் போன பகுதியிலேயுமே பல ஊர்கள் பற்றி, அதாவது பதி இறைவன் அருள் புரிந்த திருத்தலங்கள், அவர் அமர்ந்திருந்து அடியவர்களுக்கு அருளிய இடங்கள் சொல்லப்படுகிறது வரிசையாக, அது முறைமையாக சொல்லப்படுது. இறைவன் செய்த பல திருவிளையாடல்களும் சொல்லப்படுது. திருத்தசாங்கத்தில் நம்ம பார்த்த உறுப்புகள் 10 உறுப்புகள், இறைவனின் உறுப்புகள் இதிலேயும் பேசப்படுது ஒரு சில மாற்றங்களோடு. நாம் இப்போ 10 10 வரிகளாக பார்க்கலாம் இரண்டாம் பகுதியை. கீர்த்தி திரு அகவல். தேவூர் தென்பால் திகழ்தரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும் தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய தன்மையும் இடைமருதனில் ஈண்டு இருந்து படிமப்பாதம் வைத்த அப்பரிசும் ஏகம்பத்தில் இயல்பாய் இருந்து பாகம் பெண்ணோடு ஆயின பரிசும் திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியோடு மகிழ்ந்த வண்ணமும். அர்த்தம் பார்க்கலாம். பல ஊர்களை பற்றி சொல்றாரு அப்படின்னு சொன்னேன். தேவூர் அப்படிங்கிற ஒரு ஊரை பற்றி சொல்றாரு. அந்த தேவூருக்கு தென்பால் திகழ்தரு தீவில் ஒரு தீவு இருக்குதா. அந்த தேவூருக்கு தெற்கே ஒரு தீவு. அந்த தீவிலே கோவார் கோலம் என்றால் அரச கோலத்திலே காட்சி கொண்ட கொள்கையும் கொண்ட கொள்கையும். இந்த கதை எதில் இருக்குன்னு நமக்கு விளக்கமாக தெரியலை. ஆனால் அப்படி ஒரு ஊர் இருந்ததாகவும் அந்த தேவூரிலே அருள் புரிந்ததாகவும் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய தன்மையும். அடுத்து திருவாரூரில் ஞானத்தை உபதேசித்த தன்மையை பற்றி சொல்றாரு. இடைமருதனில் ஈண்டு இருந்து படிமப்பாதம் வைத்த அப்பரிசும். திருவிடைமருதூர் அப்படிங்கிற ஊரிலே மிகவும் அன்போடு அருளோடு இருந்து, படிமப்பாதம்னா தூய்மையான, அதாவது கண்ணாடி போன்ற தூய்மையான, பளிங்கு போன்ற தூய்மையான பாதத்தை வைத்து அவர் அருள் புரிந்த தன்மையும். ஏகம்பத்தில் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணோடு ஆயின பரிசும். இங்கே திருவேகம்பம் அப்படின்னு சொல்லப்படுற இடம். இந்த திருவேகம்பத்திலே உமையவள் ஒரு சாபம் காரணமாக வந்து பூமியில் பிறந்து இறைவனை குறித்து தவம் இயற்றுகிறாள். அப்பொழுது ஒரு சிவலிங்கத்தை மண்ணால் பிடித்து வைத்து அவள் தவம் செய்து வணங்கி கொண்டிருக்க, அப்பொழுது வெள்ளம் வருகிறது. வெள்ளத்திலே மணலிங்கம் கரைந்து விடும் என்று அதை அவள் தழுவிக்கொள்கிறாள். இறைவன் அவளை தன்னுடைய இடபாகத்தில் வைத்து ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு. இந்த இடத்துல, இந்த இடம் திருவேகம்பம். இறைவன் பெயர் தழுவக்குழைந்த நாதர். திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியோடு மகிழ்ந்த வண்ணமும். திருவாஞ்சியம் அப்படிங்கிற இடத்துல சிறப்பாக அமர்ந்திருந்து மறுவார் குழலியோடு அப்படின்னா இங்கே மனம் பொருந்திய கூந்தலை உடைய உமாதேவியோடு மகிழ்ந்த வண்ணமும் மகிழ்ச்சியோடு காட்சி அளித்த வண்ணமும். அதுக்கடுத்து 10 வரிகளை பார்க்கலாம். சேவகனாகி தின்சிலை ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும் கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும் ஐயாறு அதனில் சைவன் ஆகியும் துருத்தி தன்னில் அருத்தியோடு இருந்தும் திருப்பனையூரில் விருப்பன் ஆகியும் கழுமலன் அதனில் காட்சி கொடுத்தும் கழுக்குன்று அதனில் வழுக்காது இருந்தும் புறம்பயம் அதனில் அறம்பல அருளியும். இந்த சேவகனாகி தின்சிலையேந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும் அப்படின்னு சொல்லப்படுறது என்ன கதை அப்படின்னா, யானை எய்த படலம், யானை எய்த படலம் அப்படின்னு சொல்லி ஒரு திருவிளையாடலில் ஒரு கதை வருது. அதில் சமணர்கள் சோழர்களோடு, அதாவது சோழர்கள் சமணர்களுடன் சேர்ந்து கொண்டு இவரை அழிப்பதற்காக அவர்களால் இயற்றப்பட்ட ஒரு யாகத்திலிருந்து வந்த யானையை, பாண்டிய நாட்டை அழிப்பதற்காக அந்த யானையை அனுப்புகிறார்கள் சமணர்கள். அப்பொழுது அந்த யானையை அழித்தார் இறைவன் அப்படிங்கிற கதை தான் இங்கே. சேவகனாகி தின் சிலையேந்தினா வில்லேந்தி பல வீரச் செயல்களை, பாவகம் பல பல காட்டிய பரிசும் பல வீரச் செயல்களை செய்தார் இறைவன் அப்படின்னு சொல்றாங்க. கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும் திருக்கடம்பூர் அப்படிங்கிற ஊரிலே அவர் அமர்ந்திருந்து அருள் புரிகிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும் திருவீங்கோமலை அப்படிங்கிற இடத்துல அழகுற காட்சியளிக்கிறாராம். அதாவது அங்கே மரகத லிங்கம், அதனால எழில் பெற காட்டியும் ஐயாறு அதனில் சைவம் ஆகியும். இங்கே திருவையாறு அப்படிங்கிற ஒரு தலத்திலே 24 ஆதிசைவர்கள் அங்கே அர்ச்சனை செய்கிறாங்க, பூஜை செய்கிறாங்க. அப்போது ஒருவர் வந்து காசிக்கு போகணும், இறைவனை காணணும்னு காசிக்கு செல்றாரு. அப்போது மற்றவர்கள் என்ன செய்கிறாங்க, அவர் இல்லாத நேரத்தில் அவருடைய பங்கை தங்களுக்குள் பகிர்ந்து கொள்கிறாங்க. அதனால் அவருடைய மனைவியும் குழந்தையும் வறுமையில் வாடுறாங்க. அவள் அழுது இறைவனை வேண்டிக் கொள்கிறாள். அதனால் இறைவன் அவருடைய உருவத்தில், காசிக்கு சென்ற அந்த சைவனுடைய உருவத்தில் வந்து அவருடைய பங்கை பெற்று கொடுக்கிறார். அவர் வருகிற வரை அவர் பூஜை செய்கிறார். திடீர்னு அவரும் காசிக்கு போனவர் வந்துட்டார். அப்போ ஏற்கனவே இவ்வளோ நாள் இங்கே பூஜை செய்தவர் யார் அப்படிங்கிற கேள்வி வருது. இரண்டு பேரும் கோவிலுக்கு வரும்படி கோவிலுக்குள்ளர வராங்க. கோவிலுக்குள் வந்த உடனே திருவையாறு கோவிலில் இறைவன் சட்டென்று அந்த ஒளியிலே உள்ளே கருவறையில் மறைந்து விட்டார். அதனால் அவ்வளவு நாளும் இறைவன் தான் வந்து அவருடைய பங்கை பெற்றுக் கொடுப்பதற்காக அங்கே வந்திருக்கிறார் என்பதை எல்லோரும் புரிந்து கொண்டார்கள். அந்த கதை தான் இங்கே சொல்லப்படுது. துருத்தி தன்னில் அருத்தியோடு இருந்தும், திருப்பூந்துருத்தி அப்படிங்கிற ஒரு இடம், அதில் விருப்பத்தோடு அமர்ந்திருந்து அருள் புரிந்தாராம். இந்த இடம் இப்பொழுது குத்தாலம் அப்படின்னு சொல்ல, இது தென்காசி குற்றாலம் கிடையாது, இன்னொரு குத்தாலம் அப்படின்னு அழைக்கப்படுகிற இடம். திருப்பனையூரில் விருப்பனாகி, திருப்பனையூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல விருப்பமாக அமர்ந்து அருள் புரிந்தார். கழுமலம் அதனில் காட்சி கொடுத்தும். இந்த கழுமலம் அப்படின்னா சீர்காழி.
திருஞான சம்பந்தருக்கு காட்சி கொடுத்த இடம். அதனால கழுமலம் அதனில் காட்சி கொடுத்தும் கழுக்குன்று அதனில் வழுக்காது இருந்தும், திருக்கழுக்குன்றத்திலே குற்றமில்லாமல் வழுக்காது தவறாது இருந்து காட்சி கொடுத்தது. புறம்பயம் அதனில் அறம்பல அருளியும், புறம்பயம் திருப்புறம்பயம் அப்படிங்கிற இடத்திலே அறங்கள் பல செய்து குற்றாலத்து குறியாயிருந்தும், அடுத்த 10 வரிகளை சொல்றேன். குற்றாலத்து குறியாயிருந்தும் அந்தமில் பெருமை அழல் உரு கரந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் உருவு கொண்டு இந்திரஜாலம் போல வந்து அருளி எவ்வவர் தன்மையும் தன்வயிற்படுத்து தானே ஆகிய தயாபரன் எம் இறை. சந்திர தீபத்து சாத்திரன் ஆகி அந்தரத்து இழிந்து வந்து அழகமர் பாலையுள் சுந்தரத்தன்மையோடு துதைந்து இருந்து அருளியும் மந்திர மாமலை மகேந்திர வெற்பன். இங்க அர்த்தத்தை பார்க்கலாம். குற்றாலத்து குறியாயிருந்தும், திருக்குற்றாலம் அப்படிங்கிற இடத்துல சிவபெருமான் குறியாக இருந்தும் அப்படின்னா இங்கே அகத்தியர் தான் விஷ்ணுவின் வடிவத்தை சிவபெருமானாக மாற்றி அங்கே எல்லோரும் வணங்க வைத்தாரு அப்படிங்கிறதுனால குறியா இருந்தும் அப்படின்னு சொல்றாரு. அந்தமில் பெருமை அழல் உரு கரந்து, முடிவில்லாத பெருமையை உடைய அழல் உரு அப்படின்னா தீ போன்ற உருவம், அந்த உருவத்தை மறைத்து கொண்டு சுந்தர வேடத்து ஒரு முதல் உரு கொண்டு அழகிய வடிவத்தின் உருவம் கொண்டு ஒரு முதல் உருவமாக கொண்டு இந்திரஜாலம் போல வந்தருளி. இந்திரஜாலம் என்றால் அருள் புரிந்து சட்டென்று காணாமல் போவது. அவ்வாறு வந்து அருளி எவ்வவர் தன்மையும் தன்வயிற்படுத்து தானே ஆகிய தயாபரன் எம்இறை. எல்லோருடைய தன்மைகளையும் தானே ஏற்றுக்கொண்டு தானே ஆகிய தயாபரன் கருணையுள்ள எம்முடைய இறை. இங்கே சொல்லப்படுவது எல்லோருடைய தன்மை, அவரவர் தன்மைக்கேற்ப அவரவருக்கு அருள் புரிகின்ற தன்மையை இங்கே குறிப்பிடுகிறாரு. சந்திர தீபத்து சாத்திரன் ஆகி, சந்திர தீபம் அப்படிங்கிற ஒரு இடம், அந்த இடத்திலே சாத்திரன் என்கிற ஞானத்தை உபதேசிக்கிறவர் அப்படின்னு பொருள். ஆகி அந்தரத்திருந்து வந்து அழகமர் பாலையுள், அந்தரத்து மேலிருந்து இறங்கி வந்து அழகமர் பாலையுள் அழகாக திருக்கழிப்பாலை அப்படிங்கிற ஒரு இடத்திலே சுந்தரத்தன்மையோடு துதைந்து இருந்தருளையும் அழகிய வடிவத்தோடு அங்கே விளங்கி தோன்றியும் மந்திர மாமலை மகேந்திர வெற்பன். காட்சி புரிந்தவர் யாருன்னா மந்திர மாமலை. ஏன்னா வேதத்தை உபதேசித்த இடம் அப்படிங்கிறதுனால வேதமே மந்திரம், அதனால மந்திர மாமலை அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட மகேந்திர வெற்பன், அந்த மகேந்திர மலையில் இருப்பவன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த வரிகள் 10 வரிகளை பார்க்கலாம். அந்தமில் பெருமை அருளுடை அண்ணல் எம் தமை ஆண்ட பரிசது பகரின் ஆற்றல் அது உடை அடியவர் திருவுரு நீற்று கோடி நிமிர்ந்து காட்டியும் ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தமே ஆறா அருளியும் மாதில் கூருடை மாப்பெரும் கருணையன் நாதம் பெரும்பறை நவின்று கரங்கவும்.
அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டு அருளியும். இங்கே அந்தமில் பெருமை அருளுடை அண்ணல், முடிவில்லாத பெருமையை உடைய அருளும் உடைய அண்ணலாகிய, அதாவது தலைவனாகிய எம் சிவபெருமான் எம் தம்மை ஆண்ட பரிசு பாருங்க, எம்மை எப்படி ஆட்கொண்டான் அப்படிங்கிற அந்த தன்மையை சொன்னால், ஆற்றல் அது உடை அழகமர் திருவுரு, வலிமை உடையவன் மற்றும் அழகு உடைய திருவுருவத்திலே வந்து ஆட்கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வரிசையாக தசாங்க உறுப்புகளை சொல்லப்படுது. ஏன்னா நம்ம திருத்தசாங்கத்திலேயே பார்த்துருக்கோம். திருத்தசாங்கம் என்று சொல்லப்படுவது ஒரு இலக்கிய வடிவம். அதை மாணிக்கவாசக பெருமான் தன்னுடைய திருவாசகத்திலே அவர் அந்த திருத்தசாங்கம் என்றதை எழுதியிருக்கிறாரு. நம்ம அதை ஒரு காணொளி ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதில் 10 உறுப்புகள், அரசனுடைய உறுப்புகள் பேசப்படுகின்றது. அதாவது அவனுடைய கொடி, ஆறு, முரசு, படை, மாலை, ஊர்தி, நாடு, ஊர், பெயர், மலை, இது எல்லாமே சொல்லப்பட்டிருக்கும். இங்கே முதன் முதலாக நீற்றுக்கொடி நிமிர்ந்து காட்டியும் திருநீரை கொடியாக சொல்றாரு. அதாவது சிவபெருமான் உடல் முழுவதும் திருநீர் அணிந்து அதை கொடியாக காட்டி ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தமே ஆறா அருளியும். ஊனம்னா பிறவி பிணியை அறுக்கக்கூடிய ஆனந்தமே, அதாவது இறைவனுடைய சிந்தையில் இருக்கும் பொழுது மனதில் ஏற்படுகிற ஆனந்தமே ஆறா, அதை ஆறாக அருளியும். ஆக இங்க கொடி திருநீறு என்று சொல்லப்படுது. திருத்தசாங்கத்துல கொடி என்பது அங்கே காளை மாடு ரிஷப கொடியை குறிக்குது. ஆனந்தமே ஆறு அப்படின்னு சொல்றாரு. அதுலேயும் அதுதான். மாதில் கூருடை மாப்பெரும் கருணையன், இடபாகத்திலே உமையவளை கொண்ட பெருங்கருணையுடைய எம்முடைய இறைவன் நாத பெரும்பறை நவின்று கரங்கவும். இங்கே பெரும்பறை வந்து முரசு, முரசு என்பது எதுனா நாத பெரும்பறை அப்படின்னு சொல்றாரு. அதுவே அவருடைய முரசு என்கிற ஒரு உறுப்பு, அரசனுக்குரிய முரசு அது. நவின்று கரங்கவும் அது ஒலிக்கவும், அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டு அருள்பவன், உள்ளத்திலே அழுக்கு இல்லாமல் ஆணவம் கன்மம் மாய எல்லாவற்றையும் அழிக்கக்கூடியவன், ஆண்டு கொண்டு அருள்பவன். கழுக்கடை தன்னை கை கொண்டு அருளியும். கழுக்கடை அப்படின்னா முத்தலை வேல், அதாவது திரிசூலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த திரிசூலம் தான் அவருடைய படையாம். அதுலேயும் அதுதான் சொல்லப்பட்டிருக்கும் திருத்தசாங்கத்திலையும். கழுக்கடை தன்னை கை கொண்டு அருளியும். அடுத்த 10 வரிகளை பார்க்கலாம். மூலமாகிய மும்மலம் அறுக்கும் தூயமேனி சுடர்விடு சோதி காதலனாகி கழுநீர் மாலை ஏழுடைத்தா எழில்பெற அணிந்தும் அரியோடு பிரம்மர்க்கு அளவறியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும் மீண்டு வாரா வழியருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதி ஆகவும் பக்தி செய் அடியவரை பரம்பரத்து உய்ப்பவன் உத்தர கோசை மங்கை ஊராகவும். இங்கே மூலமாகிய மும்மலம் அறுக்கும் தூயமேனி அப்படின்றாரு. அதாவது ஆணவ கன்ம மாயையை அறுக்கக்கூடிய தூயமேனி, தூய்மையான உடலை உடைய சுடர்விடு சோதி ஒளி வடிவமாக இருக்கின்ற சிவபெருமான் காதலனாகி, அதாவது அடியவர்கள் மீது அன்புடையவனாக ஆகி கழுநீர் மாலை, செங்கழுநீர் மாலை அணிந்து கொண்டிருக்கிறானா. ஏழுடைத்தாக எழில் பெற அணிந்து, பொருத்தமாக அணிந்து கொண்டிருக்கின்றானா. ஏழுடைத்தாக அப்படின்னா பொருத்தமாக, எழில் பெற அணிந்து அழகாக அணிந்து கொண்டிருக்கின்றான். இங்கே செங்கழுநீர் மாலை என்று சொல்லப்படுது. திருத்தசாங்கத்திலே சொல்லப்படுகிற மாலை தாழி அருகு, அருகம்புல் தான் மாலையாக சொல்லப்பட்டிருக்கு. ஆக கொடியும் மாலையும் மட்டும்தான் வேறுபட்டிருக்கு. அரியோடு பிரம்மருக்கு அளவறியாதவன். அரி திருமாலும் பிரம்மனும் அளக்க முடியாத தன்மை உடையவன் சிவபெருமான் அப்படின்னு சொல்லிட்டு பரிமாவின் மீசை பயின்ற வண்ணமும், அவர் குதிரையின் மீது ஏறி சென்ற வண்ணம். இங்கே குதிரை என்பது அவருடைய வாகனமாக சொல்லப்படுது. வேதமே குதிரையாகும், அதனால வேதமே அவருக்கு வாகனம் அப்படின்னு திருத்தசாங்கத்துல நாம படிச்சிருக்கோம். மீண்டு வாரா வழியருள் புரிபவன், அதாவது முக்தி அடைந்த பிறகு திரும்பவும் இந்த பிறவிக்கு வராதபடி அருள் புரிபவனாம் இறைவன். பாண்டி நாடே பழம்பதியாகும், அவனுக்கு பாண்டி நாடு தான் அவனுடைய நாடு அப்படிங்கிறாரு. இங்கே அரசனுடைய நாடு என்று சொல்லப்படுவது இங்கே பாண்டி நாடு. இங்கே நமக்கு பல இடங்கள்ல தென்னாடுடைய சிவனை போற்றி அப்படின்னு சொல்லுவோம். இங்கே பாண்டி நாடு அவனுடைய ஊர் என்று சொல்லப்படுவதற்கு இன்னொரு காரணம், மீனாட்சி அம்மையை மணந்து கொண்ட சொக்கநாதர் பாண்டி நாட்டில் உரைகின்றவர். அதனால் பாண்டி நாடு பழம்பதி. பக்திசை அடியவரை பரம்பர துய்ப்பவன், தன் மீது பக்தி கொண்ட சிவனடியார்களை பரம்பரம் அப்படின்னு சொல்லும் பொழுது வீடு பேர் அழிக்கிறவன், உய்ப்பவன். உத்தர கோச மங்கை ஊராகவும், அவனுடைய ஊர் எது, இறைவனுடைய ஊர் எது அப்படின்னா உத்தர கோச மங்கை அப்படின்னு சொல்லப்படுது. ஆதிமூர்த்திக்கு அடுத்த 10 வரிகளை சொல்றேன். ஆதிமூர்த்திக்கு அருள் புரிந்தருளிய தேவதேவன் திருப்பெயராகவும், இருள் கடிந்தருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருண்மலையாகவும், எப்பெருந்தன்மையும் எவ்வவர் திறமும் அப்பரிசதனால் ஆண்டு கொண்டருளி நாயினேனை நலமலி தில்லையுள் கோலமார்த்தரு பொதுவினில் வருகென ஏல என்னை ஈங்கொழித்தருளி அன்று உடன் சென்ற அருட்பெரும் அடியவர். இங்க அர்த்தத்தை பார்க்கலாம். ஆதிமூர்த்திக்கு அருள் புரிந்தருளிய தேவதேவன். ஆதிமூர்த்திக்கு அதாவது முதல் மும்மூர்த்திகளையும் இங்கே குறிக்குது. அவர்களுக்கு அருள் புரிந்து அருளிய தேவதேவன், அதாவது மூன்று தேவர்கள் பிரம்மா விஷ்ணு சிவன், அவர்களை எல்லோருக்கும் இவர் தலைவன் என்பதனால் தேவதேவன் அப்படின்னு, அதுவே அவருடைய திருப்பெயர் அப்படின்னு சொல்றாரு. தேவதேவன் திருப்பெயர் ஆகவும், அவருடைய பெயர் தேவதேவனா. இருள் கடிந்தருளிய இன்ப ஊர்தி, இருளை துரத்தி அதாவது உள்ளத்தில் இருக்கிற அறியாமை இருளை துரத்துகின்ற இன்ப வாகனமாம் அந்த இறைவன். அப்படிப்பட்டவன் அருளிய பெருமை, அவன் அருள் புரிந்த பெருமையானது அருள்மலையாகவும், அதாவது அந்த இறைவனுடைய மலை என்பது அருள்மலை அப்படிங்கிற அவனுடைய திருவருளே மலையாக வைத்திருக்கிறானாம். எப்பெருந்தன்மையும் எவ்வவர் திறமும் அப்படின்னா யார் எந்த தன்மை கொண்டிருந்தாலும், எவருடைய திறம் அப்படின்னா அவர்களுடைய திறனுக்கு தகுந்தபடியாக அப்பரிசதனால் ஆண்டு கொண்டு அருளி அவரவர் தன்மைக்கு தகுந்தபடியாக அவர்களை ஆட்கொண்டு அருளினார் அப்படின்னு சொல்றாரு. நாயினேனை, இங்கே மாணிக்கவாசக பெருமான் தன்னை நாயிலும் கடையவனாகச் சொல்லி நாயினேனை நலமளி தில்லையுள், என்னை இந்த நலம் விளைகின்ற இந்த தில்லை அம்பலத்தில் கோலமார் திரு பொதுவினில் வருகன, இங்க பொது அம்பலத்துக்கு வருக அப்படின்னு இறைவன் ஆணையிட்டதாக சொல்றாரு. ஏல என்னை ஈங்கொழி தருளி, என்னை இங்கே வர சொல்லும்படியாக கட்டளையிட்டு அன்று உடன் சென்ற அருட்பெரும் அடியவர், ஆனால் அவருடன் சென்ற அடியவர்களுக்கெல்லாம் அவர் அருள் புரிந்திருக்கின்றார். இங்கே திருத்தசாங்கம் என்கிற அந்த 10 இதுவும் இங்கே முடிஞ்சிருக்குது. இறைவனுடைய 10 உறுப்புகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. அது எல்லாத்தையும் நான் சொன்னேன். அதாவது கொடி என்பது நீற்று திருநீறு கொடியாகவும், அங்கே திருத்தசாங்கத்தில் காளை மாடு கொடி, ஆறு ஆனந்தம், முரசு என்பது நாதப்பறை அப்படின்னு சொன்னார், படை என்பது திரிசூலம், மாலை என்பது இங்கே செங்கழு நீர் மாலை, அங்கே திருத்தசாங்கத்திலே வருகிற மாலை அருகம்புல், ஊர்தி என்பது புரவி, நாடு பாண்டிமாநாடு, ஊர் உத்தரகோச மங்கை, பெயர் தேவதேவன், மலை அருளே மலையாக இருக்குது அப்படின்னு சொல்றாரு. இனி அடுத்து வருகின்ற வரியை பார்க்கலாம். அன்று உடன் சென்ற அருட்பெரும் அடியவர் அப்படிங்கிறதுக்கு அடுத்த வரிகளை சொல்லலாம். ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் எய்த வந்திலாதார் எரீர் பாயவும் மாலதுவாகி மயக்கம் எய்தியும் பூதல மதனில் புரண்டு வீழ்ந்தலறியும் கால்விசை தோடி கடல் புக மண்டி நாத நாத என்று அழுது அரற்றி பாதம் எய்தினர். பாதம் எய்தவும் பதஞ்சலிக்கு அருளிய பரம நாடகன் அன்று இதஞ்சலி பெய்த நின்று ஏங்கினர். ஏங்கவும் எழில் பெரும் இமயத்து இயல்புடை பொன். இப்போ இதை பார்க்கலாம். இது இங்கே சொல்லப்படுகிறது என்னன்னா, மாணிக்கவாசக பெருமானுக்கு அருள் புரியும் பொழுது அவரை நீ இங்கு நிற்க என்று பல மற்ற சிவனடியார்களை அழைத்து கொண்டு தன்னுடைய ஜோதியில் அவர்களை கலக்க விட்டு இறைவன் அருள் புரிகின்றார். இறைவனுடைய கட்டளைக்காக மாணிக்கவாசக பெருமான் அங்கே இந்த ஊருக்கு தில்லைக்கு வர்றாரு. அப்பா அவர் சொல்றாரு, இவ்வாறு இறைவனால் கலக்கப்படாத மற்றவர்கள் எல்லோரும் அவர் மீது அன்பு கொண்டு அரற்றுகிறார்களாம். இங்கே இந்த பாடலே எப்படிப்பட்ட ஒரு தன்மையில் பாடப்பட்டது என்றால், தன்னை ஆன்மாக்கள் எல்லாம் தங்களை தலைவியாகவும் இறைவனை தலைவனாகவும் நினைத்து கொண்டு அவரோடு சேர வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்திலே பாடப்படுவதாக இந்த பகுதி இருக்குது. இங்கே ஒன்றை ஒன்றை உடன் கலந்து அருளியும் பல பேர் அவரோடு கலந்துட்டாங்க. எய்த வந்திலாதார், அப்படி முடியாதவர்கள் எரியிற் பாயும் தீயில் பாய்ந்தார்களா, அப்படி அவர்களுக்கு அருள் புரிகிறார். மாலதுவாகி மயக்கம் எய்தின் சில பேர் பித்து பிடித்தவர்களாக ஆகிறார்கள், அவர்களை அவ்வாறு ஆட்கொண்டருளினார். பூதலமதனில் புரண்டு வீழ்ந்து அலறி, பூமியிலே புரண்டு வீழ்ந்து அலறுகிறார்கள். கால் விசைத்தோடி கடல் புகமண்டி வேகமாக சென்று கடலிலே விழுகிறார்கள். நாத நாத என்று அழுதரற்றி, எங்களுடைய தலைவனே தலைவனே என்று அழுது அரற்றினார்களாம். பாதம் எய்தினர், இறைவனுடைய பாதத்தை அடைந்தார்கள். அவ்வாறு பாதம் எய்தவும் பதஞ்சலிக்கு அருளிய பரமநாடகன் என்று அவர் இறைவனை பதஞ்சலி முனிவருக்கு அருள் செய்த பரமநாடகன் அப்படின்னா பல வகை விளையாடல்கள் செய்கின்றவன் அப்படின்னு இதன் சலிப்பெய்த மனமானது சலிப்படையும்படியாக ஏங்கி அழுதார்களாம். அப்படி ஏங்கவும், அதாவது இறைவனை அடைய வேண்டும் என்று அவர்கள் ஏக்கம் கொண்டு, ஆனாலும் இறைவன் அவர்களுக்கு பின்னால் அருள் புரிகிறார். இங்கே பதஞ்சலிக்கு அருளிய பரமநாடகன், பதஞ்சலி முனிவர், இவர் ஆதிசேஷனுடைய வம்சம்தான், அதாவது வடிவம். அவர் இவரை இறைவனுடைய திருநடனத்தை காண வேண்டும் அப்படின்னு சொல்ல அவரை தில்லையம்பலத்துக்கு வரவழைத்து இவர் புலிக்கால் முனிவரோடு அவருக்கு காட்சி கொடுக்கிறார் இறைவன். அதனால அவருக்கு அருள் செய்தவன் அப்படின்னு சொல்றாங்க. எழில் பெரும் இமயத்து இயல்புடை, அழகான இமயமலையின் இயல்புடையதாக இருப்பது எதுனா இந்த சிதம்பரம் அப்படிங்கிற மலை அப்படிங்கிறாரு. அந்த வரிகளை பார்க்கலாம். பொலிதரு புலியூர் பொதுவினில் நடனவில் கனிதரு செவ்வாய் உமையொடு காழிக்கு அருளிய திருமுகத்து அழகுரு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒலிதரு கைலை உயர்கிழவோனே. ஒலிதரு கைலை உயர்கிழவோனே, கைலாயம், அதாவது இங்கே இமயமலையில ஒலித்தரு என்றால் இங்கே விழுகின்ற அருவிகள் எல்லாம் ஒலிக்கின்ற, பல அருவிகள் ஒலிக்கின்ற கைலைக்கு உரிய தலைவனான இறைவன் என்ன செய்தானா, பொலிதரு புலியூர் பொதுவினில், இந்த புலியூர் அப்படின்ற அழைக்கப்படுகிற தில்லை என்று அழைக்கப்படுகிற சிதம்பரம் என்று அழைக்கப்படுகிற இந்த இடத்திலே பொதுவினில் நடனவில், இங்கே பொது அம்பலத்திலே நடனமாடுகின்றான். யாரோடுனா கனிதரு செவ்வாய் உமையொடு, சிவந்த இதழ்களை உடைய உமையவளோடு அங்கே நடனம் புரிகிறான். காளிக்கு அருளிய திருமுகத்து அழகுரு சிறுநகை, இங்கே காளிக்கு என்ன அருள் செய்தான் அப்படிங்கிறத பார்க்க, அதாவது தாருகனை கொல்ல துர்க்கையினால் ஏவப்பட்டவள் காளி. அவனை அழித்த பிறகு அந்த கோபம் குறையாமல் அவள் கோபத்தில் எல்லாவற்றையும் அழித்து கொண்டு வருகிறாள். அப்பொழுது உயிர்களுக்கும் துன்பம் ஏற்படும் விதமாக அவளுடைய கோபம் அடங்கவில்லை. அவளுடைய கோபத்தை அடக்குவதற்காக இறைவன் கொடுங்கூத்து ஏற்றுகிறான். அப்படி கூத்தியற்றி அவளுடைய கோபத்தை அடக்கி அவளுக்கு அருள் புரிந்தான். காளிக்கு அருளிய திருமுகத்து அழகுரு சிறுநகை, அப்படிப்பட்ட அழகிய திருமுகத்திலே, சிவபெருமானின் திருமுகத்திலே அழகுரு சிறுநகை, அழகிய சிறு நகை, புன்சிரிப்பு. இறைவன் ஈண்டிய அடியவரோடும், அதோடு அங்கே பிற அடியவர்களோடும் பொலிதரு புலியூர் புக்கினிது அருளினன். அந்த புலியூர் அப்படிங்கிற அந்த சிதம்பரத்தில் இனிது இருந்து அருள் புரிந்தான் அப்படின்னு முடிக்கிறாரு மாணிக்கவாசக பெருமான். இன்றைக்கு மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த கீர்த்தி திரு அகவலை இரண்டாம் பகுதியை பார்த்தோம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். திருச்சிற்றம்பலம். நன்றி ராஜி.